இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மேலும் அந்நேரம் வந்தபோது வானவர்கள் கூறினார்கள். இப்ப அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னா, மரியமே, நிச்சயமாக அல்லாஹ் உன்னை தேர்ந்தெடுத்து தூய்மையாக்கினான். மரியம் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து என்ன பண்றாங்க வானவர்கள் சொல்றாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களை அல்லாஹ் செலக்ட் பண்ணிட்டான், உங்களை தூய்மையாக்குனான். மேலும் அகிலத்து பெண்கள் அனைவரினும் உனக்கு முதலிடம் அளித்து தனது திருப்தி திருப்பணிக்காக உன்னை தேர்ந்தெடுத்து கொண்டான். முதல் முறையா ஒரு பெண்ணை அல்லாஹ் செலக்ட் பண்ணியிருக்கான். இது வரைக்கும் அல்லாஹ்வுடைய வேலைக்கு யாரை செலக்ட் பண்ணுவான்? ஆண்களை தான் செலக்ட் பண்ணுவான். நபிமார்கள்னாலே யாரு? ஆண்கள் தான். இப்போ இந்த இடத்துல நபிங்கிற அந்த பதவி உங்களுக்கு கொடுக்கல, ஆனா பெரிய ஒரு வேலைக்கு இவங்களை செலக்ட் பண்ணிட்டோம். முதல் முறையா என் வேலைக்கு ஒரு லேடியை வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மரியமே, உன் இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்டு நடப்பாயாக. அல்லாஹ் நான் சொல்றதை முழுசா கேட்டு நட அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மேலும் சஜிதா செய்வியாக, சொன்னா கட்டுப்பட்டுரு. அவனது திருமுன் பணிபவர்களுடன் சேர்ந்து நீயும் பணிவாயாக. என்ன பண்ணணும்? அடங்கி நடக்கக்கூடியவர்கள்ல நீங்களும் ஆயிரும். ஏன் அடங்கி நடக்க மாட்டாங்கன்னா, ஒரு பெண் எதை வேணாலும் எந்த வேலை சொன்னாலும் செஞ்சிருவாங்க. தனக்கு கெட்ட பேர் வர்ற ஒரு வேலையை வந்து செய்ய சொன்னால் செய்ய மாட்டாங்க. இப்போ நான் போய் உனக்கு போய் இது வாங்கிட்டு வா அது வாங்கிட்டு வான்னா வாங்கிட்டு வந்துடுவேன். ஒரு பெரிய மனுஷன் ஒருத்தனுக்காக அவனுக்கு ஒரு அப்பு அப்பிட்டு வான்னா என்ன பண்ணுவேன்? 10 தடவை யோசிப்பேன், இது எதுக்கு, இது இது கொஞ்சம் சொல்லுங்களேன், வேற ஏதாவது சொல்லுங்களேன், இந்த வேலை வேண்டாமே, இதை தவிர. அதுக்கு தான் முன்னாடியே முதல்ல எல்லாம் சொல்கிறான், நான் உன்னை செலக்ட் பண்ணிக்கிறேன், சொல்கிறதெல்லாம் செய்கிற கேரக்டர் வளர்த்திக்கோங்க, சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்க. ஏன்னா எதுக்காக அந்த வேலையை சொன்னான்னா அல்லாவுக்கு தான் அந்த ஹிக்மத் தெரியும். புரியுதா? ஈசா நபியை வந்து அல்லாஹ் வந்து ஒரு நார்மல் குழந்தையா பிறக்க வச்சிருக்கலாம். அது ஏன் அப்படி சொன்னா அதுக்கு ஏகப்பட்ட ரீசன் இருக்கு, அது அடிக்கிட்டே போகலாம். ஏன் ஈசா நபி இப்படி ஸ்பெஷலாக அல்லாஹ் பிறக்க வச்சான், அப்பா இல்லாமல் ஏன் பிறக்க வச்சான்? அதனால எவ்வளோ கன்ஃபியூஷனு. அப்பா இல்லாமல் அவர் பிறக்க போய் தானே அல்லாவுடைய மகன்னு சொல்லி இவங்க இட்டு கட்டுறாங்க. அப்போ அதில் என்ன ஹிக்மத் இருக்குது, அது ஏன் ஈசா நபியை வந்து அல்லாஹ் இப்படி பிறக்க வச்சான், அது தனி ஸ்டோரி. அது இன்ஷா அல்லாஹ் ஈசா நபியை பற்றி ஒரு தடவை பார்ப்போம். நபியை இவை யாவும் மறைவான செய்திகள். அல்லாஹ் சொல்கிறான், இது எல்லாமே என்னது? மறைவான விஷயம். இதெல்லாம் நடந்து முடிஞ்சு போன விஷயம். யாரும் உட்காந்து டாக்குமெண்ட்ரி பண்ணிட்டு இருக்கல.
என்ன ரியாலிட்டி ரியலாக நடந்துச்சுங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நல்லா சொல்கிறான், இவற்றை உமக்கு வஹி மூலம் நாம் அறிவிக்கின்றோம். உங்களுக்கும் அவங்களுக்கும் கிட்டத்தட்ட 600 வருஷம் கேப்பு. ஈசா நபிக்கும் ரசூல்லாவுக்கும் எவ்வளோ 600 வருஷம் கேப்பு. நான் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறேன். வழிபாட்டில்லத்திற்கு பணியாளர்களான அவர்கள் தங்களில் யார் மரியமிற்கு பொறுப்பேற்பவர் என்று முடிவு செய்ய தத்தமது எழுதுகோள்களை எரிந்து கொண்டிருந்த போது அவர்களிடையே நீர் இருந்திருக்கவில்லை. இப்போ என்ன சொல்றான், அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள்லாம் உட்காந்து மரியம்மை யார் வளர்க்கறது அப்படின்னு போட்டி போட்டாங்க. அதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணாங்க, ஒவ்வொருத்தரும் அந்த பேனா, ஒவ்வொருத்தருடைய பேனாவும் ஒரு டப்பால போட்டு அல்லது ஏதோ ஒரு மெத்தடில் உருட்டி விட்டாங்க. அப்படி கையை விட்டுட்டு ஒருத்தர் கண்ணை மூடிட்டு ஒருத்தர் எடுக்கணும், ஏதோ ஒரு செட்டப் இருக்கும். அது யார் பேனா வந்துச்சோ அந்த பேனாக்காரர் மரியம் அலைஹிஸ்ஸலாமை இன்சார்ஜ் எடுத்துக்கணும். நான் முதல்ல சொன்னேன்ல இதே ஸ்டோரி, அது குரானில் பின்னாடி வரும்னால அதுதான் இது. எரிந்து கொண்டிருந்த போது நீர் இருக்கவில்லை. இதெல்லாம் நான் இந்த குழுக்கள் அவங்க போட்டிருந்தாங்களா, அப்போ நீங்கள் உட்காந்து வேடிக்கை பார்த்தீங்களா? ரசூலா சொல்கிறான், நீங்கள் பார்க்கல, நான் தான் சொல்லி கொடுக்குறேன். மேலும் அவர்கள் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த நேரத்திலும் அவர்களிடையே நீர் இருக்கவில்லை. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, நாங்கள் தான் வளர்ப்போம் நாங்கள் தான் வளர்ப்போன்ட்டு. அந்த டைம்லையும் நீங்கள் இருக்கல, குழுக்கள் நடக்கும்போதும் நீங்கள் இருக்கல. இப்போ எதுக்காக அல்லாஹ் இதை சொல்கிறான் அப்படின்னா, ரசூல்லா வந்து கட்டுக்கதை சொல்கிறாங்கன்னு நினைச்சிடக்கூடாதுல்ல வந்திருக்கிற கிறிஸ்தவர்கள். இங்க பாரு, இது வந்து நான் சொல்றேன் நான் சொல்றேன்னு அல்லாஹ் சொல்றேன், மீனிங் என்ன? இது மெசேஜ் வந்து ரசூல்லாக்கு மெசேஜ் இல்லை. அந்த நஜ்ரான் குரூப் வந்து உக்காந்துட்டு இருக்குல்ல, அவங்களுக்கு இது புரிஞ்சிரும் இது யாருடைய ஸ்டைலுன்ட்டு. இது மாதிரி மூசா நபியை பார்த்து பைபிள் எல்லாம் பேசுறான், புரியுதா? அதெல்லாம் அவங்க பார்த்து பார்த்து ஓகே ஓகே இது முகம்மது வந்து பேசல. ஏன்னா இவர் ஒரு போலி சாமியாரா இருந்தாருன்னு வச்சுக்கோ, யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த போலி சாமியாரும் என்னம்மா தான் தான் பெரிய ஆளுன்னு ப்ரூவ் பண்ண பார்ப்பான். நானே சொல்கிறேங்க ஜி, இதெல்லாம் நம்ம ஐடியா தாங்க ஜி, இதெல்லாம் நம்ம வேலை தாங்க, இதெல்லாம் நம்ம டேலண்ட்டு தாங்க, இதெல்லாம் நாங்கள் தாங்க பிளான் பண்ணோம் அப்படிமா. இந்த இடத்துல ரசூல் எப்படி பேசுகிறாங்க, உனக்கு தெரியுமா, அவ குளிக்கு போடும்போது உனக்கு தெரியுமா, எழுதும்போது தெரியுமா, சண்டை போடும்போது தெரியுமா, ஏதோ தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கிற. இது ஆக்சுவலாக பார்க்க போனால் ரசூல்லாவுக்கு என்னது, ரசூல்லாவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா, அதாவது ஒரு போலி சாமியாராக இருந்தால் இது வந்து அவருடைய வாழ்க்கைக்கு என்னது களங்கம். ஆனால் இவர் அல்லாவுடைய ரசூல். இப்போ அது என்ன, அவருக்கு என்ன சொல்றதை மட்டும்தான் செய்யக்கூடிய வேலை. அல்லாவுடைய செய்தி என்ன வந்துச்சோ அதை அப்படியே மக்கள்கிட்ட சொல்றது மட்டும்தான் என்னுடைய வேலை அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க எடுத்து சொல்றாங்க.